இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 4 முதல் 15 முடிய. அக்காலத்தில் பெரும் திரளான மக்கள் எல்லா ஊர்களிலிருந்தும் இயேசுவிடம் கூடி வந்தபோது அவர் உவமை வாயிலாக கூறியது: விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைத்தபோது சில விதைகள் வழியோரம் விழுந்து மிதிபட்டன. வானத்து பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் பாறை மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. இவ்வாறு சொன்ன பின் கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று உரக்க கூறினார். இந்த உவமையின் பொருள் என்ன என்று அவருடைய சீடர் அவரிடம் கேட்டனர். அதற்கு இயேசு கூறியது: இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. மற்றவர்களுக்கு எல்லாம் உவமைகள் வாயிலாகவே கூறப்படுகின்றன. எனவே அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் புரிந்து கொள்வதில்லை. இந்த உவமையின் பொருள் இதுவே: விதை இறைவார்த்தை. வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்களுள் சிலரை குறிக்கும். அவர்கள் நம்பி மீட்பு பெறாதவாறு அலகை வந்து அவ்வார்த்தையை அவர்கள் உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகின்றது. பாறை மீது விழுந்த விதைகள் அவ்வார்த்தையை கேட்கும்போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்பவர்களை குறிக்கும். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். சிறிது காலமே அவ்வார்த்தையை நம்புவார்கள். சோதனை காலத்தில் நம்பிக்கையை விட்டு விடுவார்கள். முட்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், வாழ்வில் வரும் இன்பங்கள் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாது இருப்பவர்களை குறிக்கும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விதைப்பவர் உவமையையும் அதற்குரிய விளக்கத்தையும் கொடுக்கிறார்.
விதை என்பது இறை வார்த்தை என்று சொல்லுகிறார். இந்த மாதம் இறை வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். விவிலியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு மாதம். எனவே இந்த மாதத்திலே நாம் சிறப்பாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் உருவாக்குவோம். இந்த பழக்கம் நமக்கு வழக்கமாக மாற வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை சிறப்பாக இந்த மாதத்திலே நாம் உருவாக்குவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உயிர் கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. அந்த ஆண்டவருடைய வார்த்தையை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். தொடக்க நூலிலே ஆண்டவர் இந்த உலகத்தை உண்டாக்குகிற பொழுதே வார்த்தையை சொல்லி சொல்லிதான் இந்த உலகை உண்டாக்குகிறார். இந்த உலகில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்குகிறார். எனவே வார்த்தை ஒளி உண்டாகுக என்று சொல்கிறார். ஒளி தோன்றுகிறது. நிலத்தை, நீரை, இப்படியா எல்லாவற்றையும் வசனத்தை சொல்லி வார்த்தையை சொல்லி உண்டாக்குவதை நாம் தொடக்க நூலிலேயே பார்க்கிறோம். இது பழைய ஏற்பாட்டின் தொடக்க நூலின் தொடக்கமாக இருப்பது போல அதே வார்த்தை மனிதராக நம் மத்தியிலே பிறப்பதை புதிய ஏற்பாட்டின் யோவான் நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, அது கடவுளாகவும் இருந்தது. அந்த வார்த்தை மனிதரானார், நம் மத்தியிலே குடிகொண்டார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையையும் நம் இறைவனையும் பிரித்து பார்க்கவே முடியாது. வார்த்தையான இறைவன், வார்த்தைதான் இறைவனாக நம் மத்தியிலே பிறந்து பெத்லகேம் மாட்டு தொழுவத்திலே பிறந்து வந்திருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து அவர் சென்ற இடமெல்லாம் நற்செய்தி அறிவிக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துச் சொல்லுகிறார். அந்த வார்த்தையை சொல்லி நோயாளர்களை குணப்படுத்துவதை பார்க்கிறோம். தீராத நோயில் இருந்தவர்களை கூட நீ நலம் பெற விரும்புகிறாயா, நீ நம்புகிறாயா என்று சொல்லி வசனத்தை சொல்லி வார்த்தையை சொல்லி அந்த நோயிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பதை பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை இறந்த மனிதனை உயிரோடு எழுப்புகிறது. ஆண்டவருடைய வார்த்தை சாதாரணமான தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்துகிறது. இப்படியாக ஆண்டவர் இயேசுடைய போதனையிலே பல புதுமைகளை பார்க்கிறோம். அவருடைய போதனைகளிலே பல மனமாற்றத்தை, ஒரு புரட்சிகரமான ஒரு மாற்றத்தை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அந்த உயிருள்ள வார்த்தை நம் மத்தியிலே, நம் தாய் மொழியிலே, நம் கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இறை வார்த்தையை எடுத்து நாம் வாசித்து வாழ்வை பெற்றுக்கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆறுதல் கொடுப்பதாக இருக்கிறது. பல நேரங்களிலே நாம் நிம்மதியில்லாமல் மனக்குழப்பத்தோடு பய உணர்வோடு இருக்கின்றோம். அந்த நேரங்களிலெல்லாம் ஆண்டவருடைய வசனம் நமக்கு வாழ்வு கொடுக்கிறது, ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கிறது, ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. அப்படி நமக்கு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய இறை வார்த்தையை நாம் எடுத்து வாசிக்க வேண்டும். விவிலியத்திலே இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை, இந்த வசனத்தை கேட்ட வாசித்த பலர் இன்று புனிதர்களாக தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிருக்கிறார்கள். இறை வார்த்தையின் வழியாக அவர்கள் தொடப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காய் முழுமையாய் அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஒரு வார்த்தை, ஒரு வசனம் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் மாற்றி இருக்கிறது பாருங்கள். தங்களுடைய செல்வங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருடைய வார்த்தையால் தொடப்பட்டவர்களாய், அவருடைய அழைப்பை பெற்றவர்களாய், இயேசுவுக்காக உயிரையே கொடுக்கும் அளவிற்காய் பல புனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வார்த்தை இயேசுவினுடைய வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை நம் அருகிலே, நம் மத்தியிலே இருக்கிறது. அது வாழ்வு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தை நம் உள்ளத்திலே விதைக்கப்படுகிறது. நல்ல நிலமாக நம்மை மாற்றிக்கொண்டு அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நாம் பலன் கொடுப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடிய பொறுப்பை பெற்றிருக்கிறோம். ஒரு நாளில் ஒரு வசனத்தையாவது எடுத்து வாசிப்போம். அதை நாம் உணர்ந்து மற்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாய் அறிவிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வார்த்தையான ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ உம்முடைய வார்த்தையை எடுத்து வாசிக்க ஆர்வத்தை தாரும்.
உம்முடைய வார்த்தையின்படி வாழ நீரே எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய வசனத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நாங்கள் வாழ இந்த நாளிலே ஆர்வத்தை தாரும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் வாழ்வு கொடுப்பவை என்பதை உணர்ந்து செயல்பட நீர் ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நோய்களிலிருந்து நீரே எங்களுக்கு விடுதலை தாரும். உடல் மன சோர்வுகளிலிருந்து விடுதலை தாரும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதி. அவர்களுக்கு மேலான பாதுகாப்பை தாரும். இதோ அரசு வேலைக்காக தங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக வெளிநாடு செல்ல தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. நீரே ஒவ்வொருவருக்கும் ஆறுதலாய் இருந்தருளும். இதோ எத்தனையோ பிள்ளைகள் திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள், குழந்தை செல்வங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள், நல்ல ஒரு வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள், நிலம் வாங்க வீடு கட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதியும். நீ நலம் பெற விரும்புகிறாயா என்று சொல்லி உம்மை தேடி வந்த பிள்ளைகளையெல்லாம் நீர் கேட்டு ஆசீர்வதித்தீரே. இதோ நம்பிக்கையோடு நீரே தஞ்சமென உம்மையே நம்பி இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் நீரே வழி நடத்துவீராக. அன்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் குடும்பங்களையெல்லாம் நீர் ஆசீர்வதித்தது போல இதோ ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய வார்த்தையினால் தொடப்பட்டு உம்முடைய வார்த்தையின்படி வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நீரே உம்முடைய பிள்ளைகளையெல்லாம் அவருடைய பயணங்களில் உடனிருந்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.